baakiyalakshmi சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம். எழிலும் செழியனும் ஃபுல்லா குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. பாக்கியா குடிக்கிறதே தப்பு, அதை ரெண்டு பேரும் வேற சேர்ந்து வேற குடிக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு எழிலும் செழியனும் சொல்றாங்க, எல்லாரும் தான் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாக்கியா சொல்றாங்க, எல்லாம் குடிச்சா நீங்களும் குடிக்கணுமா? ஏன் இப்படி குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறீங்க? ஏற்கனவே மனசு கெட்டது போதாதா, இப்ப உடம்பு வேற கெடணுமா? ஒரு பிரச்சனைன்னு வந்தா அதுக்கான வழியை பார்க்கணும், அதை விட்டுட்டு இப்படி குடிச்சிட்டு வந்தா சரியா போயிடுமா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை எழில், அதுவும் நீ இவனோட ரொம்ப மோசமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க பாக்கியா. என்ன எடுத்துக்கங்க, என் வாழ்க்கையை பாருங்க, இத்தனை வருஷம் வந்த வாழ்க்கை எல்லாமே இல்லாம போயிடுச்சு. அதுக்காக நான் என்ன பாருக்கு போய் உட்காந்து குடிச்சிட்டா வந்தேன்? அழுதேன், கஷ்டப்பட்டேன், எல்லாமே பண்ணேன். அதுக்கான மீண்டு வர வழியை வச்சுதான் இங்க உட்காந்துருக்கேன். ஏழு உன்னுடைய பிரச்சனையும் செழியனுடைய பிரச்சனையும் தீந்துரும், ஆனா அதுக்கான டைம் கொஞ்சம் கொடுங்கப்பா, அதுக்காக குடிச்சிட்டு இப்படி உட்காந்துருக்காதீங்க அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. இதை கேட்ட எழிலும் செழியனும் அம்மா இனிமேட்டு குடிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியா உடனே இனிமேட்டு குடிச்சீங்க நடக்கிறதே வேற, அப்புறம் பாத்துக்கங்க அப்படின்னு கண்டிப்பா சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் குடிக்கிறதே தப்பு, இதை அவரும் உங்க கூட உட்காந்து குடிச்சிட்டு இருக்காரு, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வருத்தத்தோட சொல்றாங்க. ஜெனி வீட்டுல கோர்ட்ல ஹியரிங்காக ஜெனி, ஜெனியோட அப்பா, ஜெனியோட அம்மா மூணு பேரும் கோர்ட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ஜெனியோட அப்பா ஜெனி கிட்ட உன் மேல இருக்க கோவத்தினால அவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் சொல்லுவாங்க, கோர்ட்ல வந்து உன்னை அவமானப்படுத்துவாங்க, அதுக்காக நீ வந்து உடைஞ்சிடக்கூடாது, தைரியமா இருக்கணும். செழியன் எப்படிப்பட்டவனு நீ புரிஞ்சுக்குவ, கோர்ட்ல என்ன வேணாலும் நடக்கலாம், நீ வருத்தப்படக்கூடாது, செழியன் கிட்ட இருந்து நீ விடுதலை அடைஞ்சு சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியோட அப்பா சொல்றாரு. அப்பா இது பண்ணாலும் உன்னுடைய நல்லதுக்காக தான் பண்ணுவேன், சரி வாங்க டைம் ஆகுது கோர்ட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்பி கோர்ட்டுக்கு போறாங்க. இங்க செழியன் வீட்டுல செழியனும் செழியனோட அப்பாவும் கோர்ட்டுக்கு ஹியரிங்க்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப ஈஸ்வரி வந்து இப்ப நானும் வரட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கோபி சொல்றாரு, போன டைம் நீங்க வந்ததே போதும், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி செழியனை பார்த்து, சரியா உன்னை பத்தி கோர்ட்ல ஜெனி எதாவது சொன்னானாக்கா திருப்பி நீயும் சொல்லு, குழந்தை வேணும் ஜெனி வேணும்னு சொல்லிட்டு வாயை மூடி நிக்காத, என்ன எப்படி இருந்தாலும் சரிதான், குழந்தை நமக்கு கண்டிப்பா வேணும், ஜெனி இல்லாட்டினும் பரவாயில்ல, குழந்தைய கண்டிப்பா கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி செழியன் கிட்ட சொல்றாங்க. அப்போ கோபி வந்து செழியன் கிட்ட சரியா கோர்ட்டுக்கு டைம் ஆகுது கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு செழியன் சொல்றாரு, இல்லப்பா நீங்க வேண்டாம், நானும் அம்மா மட்டும் போயிட்டு வந்துடுறோம், ஜஸ்ட் ஹியரிங் தானே, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு ஈஸ்வரி கோபியை கூட்டு போனாலும் நாலு பேரும் தெரியும், எதுவும் பிரச்சனை இல்லாம இருக்கும், நீ பாக்கியாவை கூட்டு போய் என்ன பண்ணுவ, பாக்கியாவுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு செழியன் சொல்றாரு, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேட்டு யாரு தெரிஞ்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட சொல்றாரு. இனிமேட்டு அட்வொகேட் தான் பேச போறாங்க, ஆமா இல்ல ஆமா இல்லன்னு தான் சொல்ல போறேன், அதை நானே பாத்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு கோபி ரொம்ப வருத்தப்பட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாரு. ராதிகா கோபி கிட்ட போய், அதுதான் நான் அப்பவே சொன்னேன்ல, ஒரு லிமிட்டோட வச்சிருந்தீங்கன்னா செழியன் இப்படி பேசிருப்பானா, அதுவும் இல்லாம அவன் உங்களை கோர்ட்டுக்கு கூப்பிட்டானா, நீங்களா ஏன் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேக்குறாங்க.
சொல்லிட்டு.
அதுக்கு கோபி சொல்றாரு, செழியன் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கான், அவன் கூப்பிட்டு தான் நான் போகணுமா, அப்புறம் எதுக்கு அப்பான்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட கேக்குறாரு. அதுக்கு ராதிகா சொல்றாங்க, அவருக்கு அப்பா எல்லாம் தேவை கிடையாது, அம்மா மட்டும், அதாவது பாக்கியா மட்டும் போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கோபி சொல்றாரு, அப்படின்னா ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரெஸ் எல்லாம் கழட்ட போறாரு. அப்ப ராதிகா கேக்குறாங்க, எங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்டுறீங்க அப்படின்னு கேக்குது. அதான் கோர்ட்டுக்கு போலியே அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாரு. கோர்ட்டுக்கு போல ஓகே, பட் ஆபீஸ் போலியா அப்படின்னு கேட்டோடனே கோபி திரும்ப முடிச்சுட்டா ஓகே ஓகே ஆமா ஆமா போகணும் மறந்து போச்சு அப்படின்னு சொல்றாரு. உடனே ராதிகா கேக்குறாங்க, உங்க ஆபீஸ்ல இருக்க பிரச்சனை எல்லாம் சரியா போச்சா, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே கோபி எல்லாமே சரியா போச்சு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ ராதிகா ஏஞ்சி கிளம்புறாங்க. கிளம்புன உடனே கோபி தனக்கு தானே பேசிக்கிறாரு, எங்க ஆபீஸ்னு ஒன்று இருந்தா தானே போறதுக்கு, அதான் எல்லாத்தையும் ஏற்று முடியாச்சு, அதனாலதான் நானே வந்து செழியன் கூட கோர்ட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு கிளம்புனேன், இப்ப அதுவும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு. கோபி தன்னுடைய ஃப்ரெண்டு செந்தில ரெஸ்டாரண்ட்ல பாக்கிறதுக்கு வர சொல்றாரு. ரெஸ்டாரண்ட்டுக்கு செந்தில் வந்தோடனே, டே கோபி நீ ஆபீஸ் போலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே கோபி அவரை பார்த்து முறைக்கிறாரு. முறைச்ச உடனே, டேய் சாரிடா நீ ஆபீஸை க்ளோஸ் பண்ணதை நான் மறந்துட்டேன், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்கிறாரு. கோபி சொல்றாரு, சும்மா தான் இருக்கேன், அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு. ஆபீஸை க்ளோஸ் பண்ண விஷயத்தை ராதிகாட்ட சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்கிறாரு. அதுக்கு கோபி சொல்றாரு, நான் எங்க சொல்றது, அவளை பார்த்தாலே ஒரே பயமா இருக்கு, அது இல்லாம அவ எப்ப பார்த்தாலும் ஆபீஸ் போலியா ஆபீஸ் போலியான்னு கேட்கிறா, அது இல்லாம வீட்டுல இருக்கவங்களும் ஆபீஸ் போலியா ஆபீஸ் போலியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு செந்தில் கேட்கிறாரு, அப்ப என்னதான் பண்ற அப்படின்னு கேட்கிறாரு. அதெல்லாம் கரெக்டா கிளம்பிடுவேன், காலையில கிளம்பி பார்க்கு மாலு பீச்சுன்னு சுத்திட்டு கரெக்டா ஷார்ப்பா ஈவினிங் வீட்டுக்கு போயிடுறேன், அப்படிதான் நான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாரு. கோபி ரொம்ப நாள் இப்படியே பண்ண முடியாது, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. அதுக்கு கோபி, அதுக்கு தான் நான் உன்னை கூப்பிட்டு இருக்கேன், உனக்கு தெரிஞ்ச கம்பெனில ஏதாவது வேலை இருந்தா சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு இப்பெல்லாம் வேலை கிடைக்கிறதே கஷ்டம், அதுவும் அபோவ் 30னா கண்டிப்பா வேலையே கிடைக்காது, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. அதுக்கு கோபி சொல்றாரு, நான் 40 இயர்ஸ் ஆகுறேன், நான் காலையில எழுந்து வாக்கிங் போறேன், ஜாகிங் போறேன், ஹெல்த்தியா இருக்கேன், எனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு செந்தில் சொல்றாரு, நான் அப்படி சொல்லலடா, கம்பெனில அபோவ் 40னாலே வேலைக்கு எடுத்துக்க மாட்டாங்க, ரொம்ப பிரச்சனையா இருக்கு, எனக்கே எப்ப அந்த பிரச்சனை வரும்னு தெரியாம நான் மூச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கோபி டென்ஷன் ஆயிடுறாரு.